சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் பவன் கல்யாணுடைய OG படம் ப்ரீ புக்கிங்கில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரும் ஆந்திர துணை முதலமைச்சராக இருப்பவர் தான் நடிகர் பவன் கல்யாண். அரசியலில் இருந்தாலும் பவன் கல்யாண் சினிமாவிலும் படங்களில் நடித்து வராரு. இவரது நடிப்பில் கடைசியாக ஹரிஹர வீரமல்லு திரைப்படம் வெளியான நிலையில நாளை செப்டம்பர் 25ஆம் தேதி பவன் கல்யாண் நடித்துள்ள தே காலிம் OG படம் வெளியாகியுள்ளது. படத்தினுடைய ட்ரைலர் சமீபத்தில் வெளியாகி அதிரடி ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவான காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இந்த நிலையில பவன் கல்யாணுடைய படம் நாளை வெளியாக உள்ள நிலையில ரசிகர்கள் முட்டி மோதிக்கொண்டு டிக்கெட்டை புக் பண்ணிட்டு வராங்க. இது வரைக்கும் ப்ரீ புக்கிங்கில் கிட்டத்தட்ட 70 கோடி வரை இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் டேல மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.